நான் மாலதி, முப்பத்தி எட்டு வயது. எனக்கு ஒரே ஒரு மகன் மிகிரன். அவன்தான் என் உலகம். என் கணவர் சுரேஷ் பத்து வருடங்களுக்கு முன்பு ஒரு நோய்வாய்ப்பட்டு இறந்து போனார். அன்று முதல் என் வாழ்க்கை மிகிரனை சுற்றியதுதான். அவனை நல்ல முறையிலே வளர்த்தேன். எதையும் மறைக்காமல் பேசுவோம். அவன் அந்த பகுதியில் மிக நல்லவனாக பெயர் பெற்றவன். நான் அவனிடம் அளவு கடந்த பாசமும் அக்கறையும் வைத்திருந்தேன். அவனே என் ஒரே மகிழ்ச்சி. அவனுக்கு இப்போது இருபது வயது. அவனை பார்த்தால் சில சமயம் என் கணவரின் இளம் வயது நினைவுகள் வந்து என்னைத் தொடும். ஆனால் அந்த நினைவுகள் எப்போதும் மிகவும் புனிதமானவையே. ஒரு நாள் குளித்துவிட்டு வந்து என் அறையில் சேலையை மாறிக்கொண்டிருந்தேன். மிகிரன் திடீரென கதவை தட்டாமலே உள்ளே நுழைந்தான். அவனது பார்வை என்னை ஊடுருவியது. நான் தடுக்கவில்லை. அவன் அங்கேயே சில கணங்கள் நின்றான். அந்த கணம் ஏதோ ஒரு பிசாசு என் மனதை தொட்டுவிட்டு போன மாதிரி இருந்தது. அம்மா, மன்னிக்கணும் என்று சொல்லிவிட்டு அவன் ஓடிவிட்டான். அந்த இரவு எனக்கு தூக்கம் வரவே இல்லை. என் மனதின் ஒரு பகுதி, நீ தாய், இது தவறு என்று கூறியது. மறுபக்கம், அவன் உன் ரத்தம், உன் உயிரை விட அன்பானவன் என்று சொல்லி எப்படியோ என்னை தேற்ற முயன்றது. மறு இரவு கடும் மழை பெய்தது. மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருந்தது. நான் படுக்கையில் பாடல் கேட்கலாம் என்று இருந்தேன். மிகிரன் என் அருகில் வந்து, அம்மா, இந்த மழைக்கு நான் பயப்படுறேன், நான் உன்னோடு தூங்கலாமா என்றான். நான் என்னவோ செய்து அவனைக் கட்டிப்பிடித்தேன். அந்த இரவு நாங்கள் பாவத்தின் வழியில் நடந்துவிட்டோம். மறுநாள் இருவரும் மௌனமாகவே இருந்தோம். அவன் என் கண்களை பார்க்க முடியவில்லை. நானும் என்னை மன்னிக்க முடியவில்லை. என் வயிற்றில் வளர்ந்த குழந்தையிடம் நான் என்ன பாவம் செய்தேன்? நாட்கள் கடந்தன. அவனிடம் ஒரு பிரிக்க முடியாத ஈர்ப்பு உணர்வு எழுந்தது. அவனும் என்னிடம் தொடர்பு கொள்ளும்போது ஒரு புதிய நெருக்கத்தை காட்டினான். ஆனால் நான் மனதிற்குள் முழுமையாக குழப்பமடைந்தவளாகவே இருந்தேன். ஒரு நாள் நான் என் மனக்கட்டுப்பாட்டை முற்றிலுமாக இழந்தேன். மிகிரன், நம்முடைய அந்த இரவு, அது ஒரு பெரிய தவறு. அதை மறந்துவிட வேண்டும். நீ ஒரு நல்ல பெண்ணைத் தேடி திருமணம் செய்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையை மீண்டும் புதுசாக ஆரம்பிக்க வேண்டும். அவன் சற்று நேரம் மௌனமாக இருந்தான். பிறகு கண்களில் கோபத்துடன் பேசினான். அம்மா, நான் உங்களை விட்டுவிட முடியாது. உங்களைப் போல் வேறு யாரும் என்னை இந்த உலகத்தில் நேசிக்க முடியாது. அந்த வார்த்தைகள் என் மனதை அடித்து சென்றன. நான் இப்போது ஒரு தாயாக மட்டுமே இருக்க முடியுமா? ஒரு பெண்ணாக மட்டுமே இருக்க முடியுமா? என் தவறு என் பிள்ளையின் மனசையே குழப்பிவிட்டதா? அந்த இரவு நான் தற்கொலை செய்து கொள்வதென்றே முடிவு செய்தேன். ஒரு கடிதம் எழுதினேன். மிகிரா, நான் ஒரு பாவம் செய்துவிட்டேன். நான் என் கடமையை மறந்துவிட்டேன். நான் உன் உயிர். ஆனால் ஒரு தவறான உணர்வுக்குள் சிக்கிவிட்டேன். இனி நீ ஒரு நல்ல வாழ்க்கை வாழு. இந்த நிகழ்வை ஒரு கனவாக நினைத்து மறந்துவிடு. மீண்டும் எப்போதும் இப்படி ஒரு தவறு நடந்தால் அது நிச்சயம் அழிவைத்தான் தரும். மன்னித்துவிடு.
நான் அந்த இரவை கடைசி முறையாக அவனை பார்த்தேன். அவன் ஆழ்ந்த தூக்கத்தில் இருந்தான். நான் என் உயிரை ஈடு செய்தேன். இப்போது இந்த கதையை நான் எழுதுவது என் பிள்ளைக்கு ஒரு உண்மையை நினைவூட்டுவதற்காகத்தான். தவறு சில நேரங்களில் அன்பு என்ற பெயரால் உள்ளே நுழைகிறது. ஆனால் தாயும் மகனும் என்ற உறவு மிகவும் புனிதமானது. அதை கெடுக்க நினைப்பதே ஒரு பாவம். தவறான வழியில் நடக்கும் உறவுகள் ஒருபோதும் மகிழ்ச்சியை தருவதில்லை. அது தற்கொலைக்கோ தண்டனைக்கோ மட்டுமே வழிவகுக்கும்.